அப்ப மாம்ச சிந்தனா முக்கியமான காரியம் என்ன? அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? அவன் தன்னை மையமா வைத்து வாழ்றானே தவிர தேவனை மையமாக வைத்து வாழல. நான் என்ன சொன்னேன்? மாம்ச சிந்தனை எப்பதான் கொல்ல முடியும்? தன்னை மையமா, எனக்கு என் குடும்பம், எனக்கு சொத்து சேர்க்கணும், என் பிள்ளைக்கு சேர்க்கணும், நான் சுகபோகமா இருக்கணும். வேதம் சொல்லுது, சுகபோகமா இருக்கிறவன் உயிரோட செத்த. இப்ப எல்லாருக்கும் எப்படி ஆண்டவர் ஆராதிக்கிறோம், ஆண்டவர் வணங்க வர்றோம். காரணம் என்ன? வீட்டுல ஒரு நன்மையும் குறைஞ்சிடக்கூடாது, எல்லா செல்வமும் இருக்கணும். உலக பிரகாரமா தான் தேட வந்திருக்கும். மாம்சிக பிரகாரமான மனுஷன் எப்படிப்பட்டவனா இருப்பான்? அவன் காட் சென்டரா இருக்க மாட்டான். தேவனை மையமாக வைத்து தேவன் போதும் தேவ சித்தம் போதும் வாழக்கூடியவன் அல்ல. அவன் எப்படிப்பட்டவன்? நான் எனக்கு எனக்கு ஒரு நன்மையும் குறைபடக்கூடாது. மனசும் மாம்சமும் விரும்புற பிரகாரமா எல்லாவற்றையுமே அனுபவிக்க விரும்புறோம். அப்ப இப்படிப்பட்டவங்க எப்படிப்பட்டவங்க இருப்பாங்க? ஜென்ம சுபாவம் உள்ளவங்களா இருப்பாங்க. இன்பத்தை மட்டும் அனுபவிக்கணும்னு இருப்பாங்க. இவங்களால என்ன செய்ய முடியாது? தேவனை பிரியப்படுத்த முடியாது, கற்பனைகளை கைக்கொள்ள முடியாது. எடுத்துக்காட்டு பாருங்க, சிம்சோனை பாருங்க. சிம்சோனை பாருங்க. ஆண்டவர் அவனை முன்குறித்தார், அவருடைய ஆவியை அவனுக்குள்ள வைத்தார். ஆனா அவன் எப்படிப்பட்ட மனுஷனா இருந்தான்? நசரேய விரதமுடைய மனுஷனா இருந்தாலும் கூட அவன் அதை ஒரு காலம் வரைக்கும் தன் வாழ்க்கையில கடைபிடித்ததே இல்லை. பெண்களுக்கு பின்னாடி போனான், இச்சைக்குரிய காரியங்களை செய்தான், ஒரு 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 காட்டு கழுதை போலேயே இருந்தான். முடிவை பாருங்க, கண்கள் பிடுங்கப்பட்டது, கொல்லப்பட்டான். காரணம் என்ன? கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் போனது. நம்ம சிம்சனை பார்த்துலாம் ஐயோ. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு ஐயோ, உன்னை பார்த்து நான் பரிதாபப்படுறேன். காரணம் என்ன? காரணம் என்ன? உங்களால வேத வசனத்தை கீழ்ப்படிய முடியல. ஏன்? நீங்களும் மாம்ச சிந்தை உடையவர்களாகவே இருக்கிறீங்க. சாலமோன் ராஜாவுடைய முடிவு பரிதாபம், பரலோக ராஜா போகல. காரணம் என்ன? தெளிவா சொல்லிட்ட, நான் என் கண்கள் இச்சித்தது ஒன்றையும் விடவில்லை, எல்லாவற்றையும் அனுபவிச்சு. அப்ப உலகத்துக்குரிய மனுஷனா மாறிட்டு. ஏன்னா ஆவிக்குரிய மனுஷன் சுய கட்டுப்பாடுடையவராக இருக்க வேண்டும். திரும்பவும் சொல்றேன், ஆவிக்குரிய மனுஷன் சுய கட்டுப்பாடுடையவராக இருக்கணும். ஆவியின் கனிகளை ஒன்று என்ன? செல்ஃப் கண்ட்ரோல், இச்சை அடக்கம். அப்புறம் உங்களால ஏன் ஆண்டவருக்கு பிரியமா வாழ முடியல? மாம்ச சிந்தனை உங்களை நெருக்கி ஏறுந்தால். ஆகாப் ராஜா உங்களுக்கு தெரியும், அவன் ராஜா, அவருக்கு ஒண்ணுமே குறவில்லை. ஆனா அடுத்தவங்க தோட்டத்தை விரும்பினான், அடுத்தவனை கொன்னு அதை அபகரிச்சான். அவனுக்கே தெரியும் எப்படி பத்து கட்டளை என்னன்னு அவனுக்கே தெரியும். எப்படி அடுத்தவனுடைய உடைமைகளை அடுத்தவனுடைய உடைமைகளை விரும்பக்கூடாது.
ஆனா விருப்பம் ஏன் அவரால முடியல? ஏன் அவனுக்கு திராட்சை தோட்டம் கிடையாதா? இஷ்டம் போல இருக்கு, நாடே அவனுக்குரியதான், இஷ்டம் போல இடம் இருக்கு, ஏன் முடியல? நீங்க உங்களை பார்த்து கேட்கணும். தாயார் சொல்றாங்க பிள்ளைங்கிட்ட, யூடியூப்ல பார்க்காத, ஏன் முடியல? ஏய் புருஷனை பார்த்து சொல்ற, குடிக்காத, இல்ல பார்க்க வைக்காத, இல்ல கெட்ட வார்த்தை பேசாத, இல்ல யூடியூப்ல பார்க்காதன்னு சொல்லி புருஷனை பார்த்து மனைவி சொல்லு, ஏன் முடியல? ஏன் முடியல? மாம்ச சிந்தை. அதான் முதலே சொல்லிட்டேன், அந்த மாம்ச சிந்தையை நீங்க கொல்லாம இருப்பீங்கன்னா அது உங்களை கொல்லும். ஆகாப் ராஜாவுடைய வாழ்க்கை பரிதாபம். பாவம் அந்த மனுஷனுக்குள்ள பலன் கொள்ளுது, அந்த மனுஷன் அப்படியே வழிநடத்து. என்ன சொல்றாங்க? எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா என்னால முடியல. என்ன சொல்றாங்க? எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா என்னால முடியல. காரணம் என்ன? மூளையை வித்துட்டாங்க, இருதயத்தை வித்துட்டாங்க, பலன் கொண்டுட்டு ஆசையை நிச்சயம் பலன் கொண்டு ஆட்கொண்டு அந்த சிந்தனை அந்த மனுஷன் அப்படியே வழிநடத்து. யாக்கோபு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனம் என்ன சொல்லுது? உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுக்கு விரோதமானது. மாம்ச சிந்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவனுக்கு விரோதமானது. மாம்ச சிந்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? பகை. அது ஆண்டவர் எங்க ஒப்புக்கிட்டார் தெரியுமா? உலக சிநேகம். இங்க இருக்கிறதுல எத்தனை பேர் உலகத்தை சிலுவையில் அறைந்தீங்க? நீங்களே பாருங்க. இல்ல, உலகத்துக்கு ஏற்றபடி உடுக்க விரும்புறீங்க, உலகத்துக்கு ஏற்றபடி பேச விரும்புறீங்க, உலகத்துக்கு ஏற்ற நடக்க விரும்புறீங்க. ஆனா எல்லாருக்கும் பரலோகம் போகணும் முடியாது. மாம்ச சிந்தைக்கு ஒத்ததுதான் உலக சிநேகம். உலகத்தை விரும்புறது அதுவும் தேவனுக்கு விரோதமான சொல்லப்பட்டு.